அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. பாவ கத்தாரி யோகம், இதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை உங்கள் முன்னாடி நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு சிறப்பான ஒரு வீடியோவை பார்க்கலாம். சரி, வழக்கம் போல் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போனா தான் உங்களுக்கு வீடியோ இது புரிய ஆரம்பிக்கும். நம்மகிட்ட ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு 505 ரூபாய் கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபாய் கட்டணமும் வசூல் செய்கிறோம். நிர்ணயம் செஞ்சு வச்சுருக்கோம். அதன் அமைப்பில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் டைப் பண்ணி கேளுங்க, யாரும் கால் பண்ணி கேட்க வேண்டாம். இது ஒரு மிக தாழ்மையான வேண்டுகோள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். சரி, பாவ கத்தாரி யோகம். கத்தாரினா கத்தரிக்கிறது, பாவம்னா உங்களுக்கு நல்லாவே பாவர் அப்படின்னா தெரியும். அதாவது ஒரு கிரகம் முன்னும் ஒரு கிரகத்துக்கு முன்னும் பின்னும் ஒரு கிரகங்கள் இருந்தால் இது பார்த்தீங்கன்னா சுப கத்தாரி யோகம், பாவ கத்தாரி யோகம் ரெண்டு வகை இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடலாம். ஒரு பாவத்திற்கு முன்பகுதியில் ஒரு பாவ கிரகமும் ஒரு பாவத்திற்கு பின்பகுதியில் ஒரு பாவ கிரகமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் இருக்கேன், எனக்கு முன்னாடி ஒரு ரவுடி பையனும் எனக்கு பின்னாடி ஒரு ரவுடி பையனும் இருக்கும்போது நான் இங்கே தனித்து இயங்க முடியாது. நான் என் மூளைப்படி இங்கே செயல்பட முடியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு பயந்துட்டு தான் நான் இங்கே இருந்தாகும். இதுதான் இந்த யோகத்தினுடைய அமைப்பு. ஃபர்ஸ்ட் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அந்த அமைப்பின்படி ஒரு உதாரணத்தோட சொல்றேன். ஒரு பாவத்துக்கு முன்னாடி ஒரு பாவ கிரகமும் பின்னாடி ஒரு பாவ கிரகமும் இருக்கும்போது அந்த கிரகம் தன்னுடைய இயல்பை செய்ய மறந்துடும், தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் செய்ய மறந்துடும், அல்லது அதனால செய்ய இயலாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுரும். இதுதான் அந்த விஷயம். சரி, ஒரு உதாரணத்தோட சொன்னீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் சார். இன்னைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் பார்த்தேன் சார், ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ல. ஒரு நண்பர், அவர் மிதுன லக்னம், மிதுனத்திலேயே சந்திரன் இருக்கிறாரு. ஓகேங்களா? அந்த ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது இருக்கிறார் கடகத்துல. 12ல பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறார். நம்ம சொல்ற பாயிண்ட் இங்க இருக்கா? லக்னம் மிதுன லக்னம், அதுலேயே ராசி மிதுனங்கிற ஒரு பாவம் இருக்கு. கால சக்கரத்துக்கு அது மூன்றாம் இடம், இவருக்கு அது லக்னமா அமைஞ்சிருக்கு. அந்த வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மிதுனத்தை நோக்கி வருவார்.
பின்னாடி 12ஆம் இடத்துல யார் இருக்காங்க? இன்னொரு பாவ கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவான் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுவாரு? ரிஷபத்துல இருக்கிறாரு. ரிஷபத்துல இருந்து மிதுனத்தை நோக்கி வருவார். அப்போ இவர் இங்கிருந்து மிதுனத்தை நோக்கி வரும்போது, இவர் இங்கிருந்து பின்பகுதியிலிருந்து மிதுனத்தை நோக்கி வரும்போது இந்த பாவம் நசிக்கப்படும், அந்த பாவம் முற்றிலும் செயலிழந்துரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுல குருவின் பார்வைக்கு விதிவிலக்கு இருக்கா? நம்ம ஆட்கள் நம்ம அப்படியே யோசனை பண்ணுவோம் இல்லை. நான் இன்னைக்கு பார்த்த ஜாதகத்துல 7ஆம் இடத்துல குரு ஆட்சி, தனித்து ஆட்சி, மூலத்திரிகோணத்தோட ஆட்சி, எந்த பாவ கிரகங்களுடைய சேர்க்கை தொடர்பு இல்லாத குரு இயல்பா இருக்கிறார். அவரு லக்னத்தை பார்த்தனால ஜாதகர் நல்ல நிலைமையில இருக்கிறார். ஆனா நல்ல நிலைமையில இல்லை. ஆள் பார்க்க நல்லா இருக்கிறாரு, ஆள் அவர் தான் சட்டை என்னதுன்னு சட்டை என்னது அப்படின்னு சொல்ற மாதிரி ஜாதகர் நல்லா இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து நல்ல நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கு, இயல்பான மற்றவங்களோட பழகக்கூடிய மனிதர் தான் அவர். மற்றவருடைய கஷ்டத்தை டக்குன்னு புரிஞ்சுக்கக்கூடியவர். அடுத்தவங்களுக்காக தன்னை வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி யார் மனசும் புண்பரக்கூடாதான்னு நினைக்கக்கூடிய நல்ல குணம்லாம் அவர்கிட்ட இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. பணம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது, அரசு வேலையில் கூட இருக்கிறாரு. ஆனால் காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் நசுக்கப்பட்டதுனால இவருடைய 3ஆம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் இதே அமைப்பில் இந்த ஜாதகத்தில் போய் மாட்டிக்கிட்டாரு. அவரும் ஒரு பாவகத்தாரி யோகத்தில் மாட்டினால காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் எப்படி பாதிப்படைஞ்சிருக்கோ அதே மாதிரி ராசி லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியும் பாதிப்படைஞ்சிருக்கு. அப்போது இந்த 3ஆம் இடம் காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் தான் நம்ம மிதுனம், அதை தானே இப்போ நம்ம எடுத்தோம். அப்போ அந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் லக்னமும் அங்கேயே செயலிழந்து போயிடுச்சு. குரு பார்த்ததுனால ஆள் இருக்கிறாரு, ஆளாக இருக்கிறாரு, அவ்வளோதான். நல்லா புரிஞ்சுங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசுக்கு முன்ன பின்ன ஆயிடுச்சு அவருக்கு. இருந்தாலுமே அந்த பாவ கத்தாரி யோகம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதில் ஒரு வேடிக்கை என்ன தெரியுங்களா? லக்ன புள்ளியும் ராசி புள்ளியும் ரெண்டுமே புனர்பூச நட்சத்திரம் தான். அப்படி இருந்தால் அவருக்கு சாருக்கு திருமணமே ஆகலை. சுக்கிரதசை நடந்து அந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஃபீலிங்குமே வரல. இது காரணம் இந்த பாவக்கத்தாரி யோகம். அப்போ லக்னத்துக்கு முன்னும் ஒரு பாவகிரகம் பின்னும் ஒரு பாவகிரகம் வரும்போது லக்னம் பலகீனம் அடையும். பலன் சொல்லும்போது இந்த விஷயத்தை நம்ம பெரும்பாலான பேர் மறந்துட்டு தான் பலன் சொல்கிறோம். அப்போ ஒரு கிரகம் இந்த விஷயம் இல்லை, எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி. இப்போ 6ஆம் இடத்துல குரு இருக்கிறார், தன்னுடைய திசையை நடத்துகிறார். 7ல் ராகு இருக்கிறாரு, 5ல் சனி இருக்கிறாருன்னா குரு அங்கே பாவகத்தறிவத்தில் மாட்டியிருக்கிறாருன்னு அர்த்தம். அவர் அங்கே இயல்பாக செயல்பட விட மாட்டாங்க. ரெண்டு ரவுடி பயல்களும் சேர்ந்துட்டு போட்டு படுத்தி எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த அமைப்பில் இதுக்கு தான் பாவக்கத்தாரி யோகம்னு சொல்லி நம்ம விளக்கப்படுறது. சரி, இதுலேயே சுபகத்தாரி யோகம்னு ஒன்று இருக்குது.
அதுவும் இருக்கும்ல. சரி, இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கூடிய அந்த மிதுன லக்கணத்துக்கே எடுத்துக்கலாம். சரி, மிதுன லக்கணம் வேண்டாம், ஏன் சார் அதையே சொல்லிடு. ஒரு தனுசு லக்கணம் எடுத்துங்க. தனுசு லக்கணத்துக்கு 12ல் குரு, 2ல் சுக்கிரன். இது சுப கத்தாரி யோகம்னு சொல்லலாம், கொடை யோகம்னு சொல்லலாம். இது யோகம். இந்த தனுசு லக்கணத்துக்கு சுக்கிரன் என்னதான் ஆகாத ஆளாக இருந்தாலும், இந்த தனுசு லக்கணத்துக்கு என்னதான் குரு 12ல் மறைஞ்சிருந்தாலும் இந்த ரெண்டு கிரகமும் நல்லபடியாக வேலை செய்யும், லக்கணத்தை பாதுகாக்கும். அதான் சார் அது வந்து கொடையோகம்னு சொல்லியாச்சு சார். ஒரு ஸ்தானத்திற்கு முன்னும் பின்னும் கிரகம் இருந்தால், சுப கிரகம் இருந்தால் அது கொடையோகம் அல்லது சுப கத்தாரி யோகம் அப்படின்னு வச்சுக்கணும். ஒரு பாவ கிரகத்துக்கு முன்னும் பின்னும் ஒரு ஸ்தானத்துக்கு முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் இருந்தால் இது பாவ கத்தாரி யோகம் அப்படின்னு வச்சுக்கணும். சரிங்களா? இந்த வீடியோவில் 3 வகையான யோகத்தை நம்ம வந்து விளக்கியிருக்கோம். நம்பர் 1 பாவ கத்தாரி யோகம், நம்பர் 2 சுப கத்தாரி யோகம் அல்லது கொடையோகம். இந்த யோகம், இந்த கொடையோகம் பற்றி நான் சிங்கிளாக தான் சொல்லியிருக்கேன், அதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கொடையோகம் என்பது கொடை வந்து நம்மளை எப்படி வெயில் மழை இதுலேருந்து நம்மளை பாதுகாக்குதோ, இப்போ கொடை இருந்துச்சுன்னா எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரிங்க சார், அந்த நம்ம வந்து கொடை பிடிச்சிட்டு போனோம்னா அந்த வெயிலின் தாக்கம் நம்ம முகத்துக்கு தலைக்கு வராது. அப்போ கொடை அங்கே நம்மளை காப்பாற்றுது. மழை பெஞ்சிட்டு இருக்குது, சரியான மழை பெய்யுது, அந்த மழை பெஞ்சிருக்கும் போது நம்ம கொடையை பிடிச்சி போனோம்னா மழை தண்ணி மேலே நம்ம மேலே படாமல் கொடை மேலே பட்டு அப்படியே வெளியில் போயிடுது. இந்த ரெண்டு விஷயத்துலேருந்து நம்மளை காக்கிறதுனால இது வந்து அந்த யோகத்தினுடைய அமைப்பையே கொடை யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில பேர் சுபகத்தாரி யோகம்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் பாவகத்தாரி யோகம்னு சொல்லுவாங்க, சுபகத்தாரி யோகம்னு சொல்லுவாங்க. கொடையோகமும் சுபகத்தாரி யோகமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை முழுவதுமாக கண்டு களித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.